இப்போ நம்ம இது உள்ள போக போகிறோம். யாராச்சும் இருக்கீங்களா? வந்து ஹலோ கைஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து கோஸ்ட் வீடியோ போட போகிறோம். அதாவது என்ன மாதிரி வீடியோனா, இது வந்து இப்போ வந்திருக்க இடம் வந்து ஒரு ரிவருக்கு பக்கத்தில் ஒரு பம்பு செட்டு அங்கே வந்திருக்கோம். அங்கே வந்து உண்மையாகவே ஒரு பெரிய ஃபேமிலி வந்து விவசாயம் பண்ணி வாழ்ந்து வந்திருக்காங்க ரொம்ப காலத்துக்கு முன்னாடி. அந்த ஃபேமிலி வந்து ஏதோ ஒரு சூழ்நிலையால் அந்த செட்டுக்கு பக்கத்தில் பின்னாடி சைடு இருக்க கிணத்துல ஃபேமிலியோட குதித்து இறந்து போயிருக்கா இங்கே இருக்க மக்கள் வந்து சொல்கிறாங்க. அங்கே தான் போய் என்ன நடக்குதுன்னு சொல்லி பார்க்க போகிறோம். இங்கே இருக்க மக்கள் வந்து யாருமே அங்கே போகாதீங்கன்னு சொன்னாங்க. அதெல்லாம் மீறி வந்து நம்ம நைட்டு வந்து போக போகிறோம். என்ன நடக்குதுன்னு தெரியல. அங்கே தான் வந்து அந்த செட்டு வந்து இருக்குது. அங்கே தான் நம்ம போக போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அது கிட்டத்தட்ட 2001 வந்து ஒரு ஃபேமிலி வந்து விவசாயம் பண்ணி நல்லா இருந்திருக்காங்க. ஏதோ ஒரு குடும்ப பிரச்சனை காரணமாக அந்த குடும்பமே வந்து அந்த கிணத்துல குதிச்சு இறந்ததுக்கு தான் இங்கே இருக்க மக்கள் வந்து சொல்கிறாங்க. அதே நாங்கள் விசாரிச்சிருக்கோம். இங்கே வந்து அமானுஷம் அவங்களுடைய ஆவி வந்து இன்ன வரைக்கும் இங்கே சுற்றுது அப்படின்னு மக்கள் வந்து சொல்கிறாங்க. என்ன நடக்க போகுதுன்னே தெரியல. நம்ம வந்திருக்கோம். உண்மையாகவே இது ரிஸ்க்கான இடம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. காவு வாங்குற இடம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இருந்தாலும் அது உங்களுக்காக நம்ம வந்து நம்ம சேனல் நம்ம டீம் வந்து வந்திருக்கோம். சவுண்டு யாரு? சவுண்டு யார் இருக்கா? உங்களுக்கு ஏதாச்சும் ஹெல்ப் வேணுமா? நோட் பண்ணுங்க. யாரு யார் அழுவுறது? உங்களுக்கு ஏதாச்சும் ஹெல்ப் வேணும்னா கேளுங்க. எதனால இறந்தீங்க? எதுவுமே பண்றாதீங்க, எங்களை பயமுறுத்தாதீங்க. இது உள்ளதான் ஃபர்ஸ்ட் யாரோ ஓடின மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வெளியே வந்து ஏதோ சவுண்டு கேட்டுனே இருந்துச்சு. என்ன நடக்குதுன்னு தெரியல. ஆனால் உள்ள வந்து ஒரு சின்ன ரூம் தான் இது, செட்டு. ஏதாச்சும் ஹெல்ப் என்ன கேளுங்க. சவுண்டு பின்னாடி வந்து சவுண்டு கேக்குது கிணத்துல. யாராச்சும் இருக்கீங்களா? எதனால இறந்தீங்க? ஏய்.
கைஸ், கிணத்துல யாரோ குதிக்கிற மாதிரியே சவுண்டு கேட்டுச்சு இப்போ. ஏதாச்சும் வேணுமா? கைஸ், இதுதான் அந்த கிணறு. இது வந்து இந்த கிணத்துல தான் இறந்துருக்காங்க. கிணத்துல இப்போ யாரோ கல்லு தூக்கி போட்ட மாதிரியே இருக்கு. யார் இருக்கா? எதனால இறந்தீங்க? எங்ககிட்ட நீங்க பேசலாம். இவ்வளோ நேரம் ரொம்ப நம்மள உள்ள வராதீங்க அப்படின்ற மாதிரியே வந்து ஏதோ சில சம்பவம்லாம் நடந்துச்சு. அந்த 2001க்கு அப்புறம் இந்த கிணத்தை வந்து, இந்த ஷெட்டை வந்து யாருமே யூஸ் பண்ணலை. அந்த அளவுக்கு யூஸ் பண்ண வந்தாலும் எங்களோட இந்த ஆத்மா வந்து அவங்கள யூஸ் பண்ணாமல் பண்ணியிருக்காங்க. ஏய், சவுண்டு. யாரு? ஏய், யார் இருக்கா? எங்களை பயமுறுத்தாதீங்க, உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு தான் வந்திருக்கோம். கிணத்தை பாருங்க. கிணத்தை வந்து கைஸ், உண்மையாகவே இந்த கிணத்துல உண்மையாகவே ஏதோ அமானுஷ நிகழ்வு. பின்னாடியே, எங்கள் பின்னாடியே யாரோ வர மாதிரிலாம் இருந்துச்சு.
டேய், வாடா மாப்பிள்ள, போயிடலாம் இங்கேருந்து.
யாரு? கைஸ், உண்மையாகவே ரொம்ப டெரரான பிளேஸ் இது. இங்கேருந்து நம்ம போயிடுறது தான் நல்லது. இது வரைக்கும் எவ்வளோ இடத்துல எடுத்திருக்கோம், ஆனால் இங்கே உண்மையாகவே ஏதோ இருக்குது. நம்ம இங்கேருந்து போயிடலாம். சத்தியமாக ரொம்ப வந்து பயமாக இருக்குது எனக்கு. வாங்க போயிடலாம், ஒரு மாதிரி இருக்குது. கைஸ், இப்போ நம்ம வந்து அந்த ஷெட்டில் வீடியோ எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ நம்ம வந்து ஆற்றுல தான் உட்காந்துருக்கோம், பாலாற்றுல. உண்மையாகவே அந்த இடத்துல வந்து நிறைய அமானுஷ நிகழ்வுலாம் நடக்குது. அந்த மக்கள் சொன்ன மாதிரி ஒரு ஃபேமிலியே வந்து 2001ல் வந்து இறந்து போயிருக்காங்க. எதனால் இறந்தாங்கன்ட்டு தெரியாது. ஆனால் ரியலாகவே அந்த கிணத்துல, அந்த ஷெட்டுக்கு பின்னாடி இருக்க கிணத்துல நிறைய அமானுஷ நிகழ்வு. எங்களால் வீடியோவே எடுக்க முடியல, நாங்களே பாதிலே வந்துட்டோம். எங்கள் கேமராமேன் வந்து ரொம்ப பயந்துட்டான். அதனால் எங்களால் வீடியோ எடுக்க முடியல. வந்தாச்சு. இந்த ஷெட்டுக்கு பின்னாடி அந்த ரிவரில் வந்து ஒரு சுடுகாடு ஒன்று இருக்குது. அது எங்களால் சத்தியமாக இப்போதைக்கு எடுக்க முடியாது. அது ரொம்ப அந்த ஷெட்டுலேருந்து தள்ளி வந்தாச்சு, ரொம்ப தூரம். இப்போ நாங்கள் வந்து வீடியோ வந்து முடிச்சுக்கிறோம். கொஞ்ச நேரம் வந்து எங்களுக்கு பேச்சு மூச்சு இல்லாமல் அந்த அளவுக்கு வந்து பயம்.